நேற்று தொல் திருமா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியோட கொள்கைகளை இங்க இருக்கிற சினிமா நட்சத்திரம் கொண்டு செயல்படுறது காத்திருக்கிறான்னு சொல்லியிருக்காரு.
பிஜேபியினுடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு பல பேர் பல வேஷம் போடுறாங்க. சில பேர் சினிமா புகழோடு வந்திருக்கிறாங்க, ஹீரோ என்கிற அந்த வேஷத்தோட வந்திருக்கிறாங்க. நாம எச்சரிக்கையா இருக்கணும்.
2012ஆம் ஆண்டிலிருந்தே அவர் வந்து இந்த கல்வி ஊக்கத்தொகை கொடுப்பது, இந்த மாணவர்களுக்கு ஊக்கம் அளிப்பது அப்படின்றத வந்து அவர் வந்து செஞ்சுட்டு வர்றார். 2012லேருந்து செஞ்சுட்டு வர்றாரு. சரியா? ஏன்னா அவருடைய ஓட் பேஸ்ன்றதை விட அவர் ரசிகர் பேஸே அதான் இருந்தது. இன்றைக்கி அதை ஓட் பேஸாக மாற்றணும்னு பார்க்குறாரு. சரியா? அது ஒன்றும் தப்பு கிடையாது. தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு, இப்படித்தான் தமிழக அரசு இருந்திருக்கிறது, தமிழக அரசியல் இருந்திருக்கிறது. அப்போ தமிழக அரசியலில் தான் கோலோச்ச வேண்டும் என்றால் ஒன்று திமுக அணியில் இருக்கணும், இல்லை திமுகவை எதிர்த்திருக்கணும். அப்போ நான் திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு வராரு.
தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் கடந்த வாரங்களில் பல கருத்துக்களை கல்வி விருது விழா வழங்குறதை பற்றி, பெற்றோர்களை பற்றியும் அந்த மாணவர்களை பற்றியும் விஜயோடு கம்பேர் பண்ணி பேசியிருந்தார்.
குட்டப்பாவோட ஸ்ரேயாவுக்கு விருது கொடுக்குறேன்னு கருணாநிதி பக்கத்தில் வச்சு நின்னார். அப்போ எங்கே போனார் பண்ருட்டி வேல்முருகன்? கருணாநிதியாவது மாநாட மாறுபாட என்பதனை வீட்டில் உட்காந்துட்டு டிவியில் பார்த்துட்டு ரசித்தார். ஸ்டாலின் தெருவிலேயே ஆட விட்டு ரசிக்கிறாரு. அப்பொழுது எங்கே சென்றார் பண்ருட்டி வேல்முருகன்? என்னுடைய தமிழ் பெண்களை எல்லாம் ரோட்டில் ஆட விட்டு நீ ரசிப்பாயா அப்படின்னு கேட்கலையே. ஏன் கேட்கல? பண்ருட்டி வேல்முருகன் என்பவர் திமுகவால் அனுப்பப்பட்டிருக்கிறார், ஒரு ஏவல் நாயை போல அனுப்பப்பட்டிருக்கிறார். பண்ருட்டி வேல்முருகன் அளவிற்கு தான் விஜயுடைய கட்சி இருக்கிறது என்று காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்யக்கூடியது.
டாடி மம்மி வீட்டிலெல்லாம் போட்டு கேவலமான பாடல்களை பாடி நடனமாடிய விஜய் அவருக்கும் எனக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது. என்னுடைய போராட்ட காலங்களை பற்றி நான் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்திருக்கேன், இதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நேற்று அதையுமே ஒரு அறிக்கையாக வர்ற மாதிரி பேசியிருக்கிறார்.
சரி, டாடி மம்மி வீட்டில் இல்லை அப்படின்ற இதுல உதவாநிதி என்ன? ஹன்சிகாவுடைய ஹேண்ட்பேக் தானே உதவாநிதி படத்தில், திரைப்படங்கள் எல்லாம் சந்தானத்துக்கு துணை நடிகர் தானே உதவாநிதி. அப்படியே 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 கருத்தியல் படத்தில் நடிச்சிட்டான்னா உன்னுடைய திமுகவுடைய கதையை நான் பேசினேன்னு வைங்களேன், நாரி போயிடும். சரியா? விரல் விட்டு எண்ணிடலாம். திமுகவில் மனைவி இணைவி துணைவி இல்லாத தலைவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். இப்படி வச்சுக்கிட்டு நீ பேசலாமா இந்த இந்த மற்றவங்களை பற்றி? யார் யாருடன் எங்கே விமானத்தில் செல்கிறார்கள்னு பேசக்கூடிய நீ, நான் கேட்குறேன், உன்னுடைய தலைவர்களுடைய கதையை எடுத்து பார்க்கலாமா?
வணக்கம். தவெக ஆரம்பித்த காலத்திலிருந்தே தவெக தலைவர் விஜய் அவர்கள் மீது ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தன. சமீப காலமாக அவருடைய கொள்கைக்கு எதிரான விமர்சனங்களோ, அவருக்கு நடத்துகின்ற கல்வி விருது விழா சம்பந்தப்பட்ட விமர்சனங்களோ அள்ளி கொண்டு போய் கொண்டிருக்கின்றன. இந்த விமர்சனங்களையும் தவெக அதை எதிர்கொள்ளும் விதத்தையும் இன்று விவாதிக்க இருக்கிறோம். நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் சாமி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நான் சொன்ன மாதிரி தவெக பற்றின விமர்சனங்கள் வருங்காலங்கள் நிறைய இருக்கும், நமக்கு தெரியும், எப்பவுமே சொல்லுவோம். ஆனால் இப்போ தேர்தலே ஆரம்பிக்கல, ஆனா அவங்க பல முறையான தாக்குதலை வந்து திமுக கூட்டணி கட்சிகளும் சரி திமுகவினரும் வந்து அடுக்கி போய் கொண்டே இருக்கிறார்கள். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா நேற்று தொல் திருமா அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியோட கொள்கைகளை இங்க இருக்கிற சினிமா நட்சத்திரம் கொண்டு செயல்படுத்த காத்திருக்கிறான்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
விஜயுடைய அரசியல் வருகை அப்படின்றது வந்து இது ஏதோ இன்னைக்கு திடீர்னு அவர் நினைத்து இன்னைக்கு திடீர்னு முடிவு பண்ணி அது வந்தது கிடையாது. சரியா? விஜய் அப்படின்ற ஒரு நபர் வந்துட்டு 90களில் வந்து அவர் திரைப்படத்துக்குள்ளே வராரு, திரையுலகத்துக்குள்ளே வராரு. ஒரு மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவை பெறுகிறார், அங்கீகாரத்தை பெறுகிறார். அவர் தந்தையுடைய திரைப்படங்களை கடந்து அது ஒரு முதல்ல ஆரம்பத்தில் இருந்த படங்களாக இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் எடுக்கக்கூடிய நடிக்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படின்றது பல்வேறு முன்னணி இயக்குநர்களுடைய இதில் அவர் நடிக்கிறார். இப்படியெல்லாம் வரும்பொழுது அவர் ரசிகர் மன்றம் அப்படின்றது அவருக்காக உருவாகுது. ஒரு நடிகருக்கு இயல்பாக உருவாகக்கூடியது தானே. அந்த ரசிகர் மன்றம்ன்றது மக்கள் நலன் சார்ந்த பணிகளை வந்து செய்து கொண்டிருப்பது அப்படின்றது நடக்குது. இப்போ விஜய் போன்ற ஒரு நடிகர், இவரை வைத்து நம்ம ரசிகர் மன்றம்னு வைக்கிறோம். இந்த ரசிகர் மன்றம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற எதிர்பார்ப்பு அந்த ரசிகர் மன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கும். அப்போ அது என்னன்னா அரசியலை நோக்கி போகிறது அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து நடிகர்கள் அப்படின்னாலே அவங்க ஒரு பப்ளிக் மெசேஜ் சொல்லணும், ஒரு பஞ்ச் டயலாக் இருக்கணும், ஒரு பப்ளிக் மெசேஜ் சொல்லணும்.
படத்துல
விஜய் போன்றவர்கள் மீது மக்கள் ஒரு நம்பிக்கையை வைக்கிறார்கள். மக்கள்னா இளைஞர்கள் நிறைய பேர் அவங்க ஒரு நம்பிக்கையை வைக்கிறாங்க.
பெண்கள் பத்தியிலுமே நல்ல ஒரு வரவேற்பு.
திரையில நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த வீர தீர செயல்களை எல்லாம் வந்து அவர் உண்மையிலேயே அவர் ரியாலிட்டிலையும் அப்படிதான் இருப்பார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு வச்சுக்கோமே. இந்த எதிர்பார்ப்பை அரசியலாக்க வேண்டும், அரசியல்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அவர் வராருன்னா அது அவருடைய உரிமை. இந்த சமயத்துல தான் திமுக ஆட்சிக்கு வருது. நான் சொல்றது 2021 திமுக ஆட்சிக்கு வருது. இப்போ நீங்கள் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டிலிருந்தே அவர் வந்து இந்த கல்வி ஊக்கத்தொகை கொடுப்பது, இந்த மாணவர்களுக்கு ஊக்கம் அளிப்பது அப்படின்றத வந்து அவர் வந்து செஞ்சுட்டு வர்றாரு. 2012லேருந்து செஞ்சுட்டு வர்றாரு. சரியா? ஏன்னா அவருடைய ஓட் பேஸுன்றதை விட அவர் ரசிகர் பேஸே அதான் இருந்தது. இன்னைக்கு அதை ஓட் பேஸாக மாற்றணும்னு பார்க்குறாரு. சரியா? அது ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ அவர் அந்த அரசியல் நுழையணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தற்குறிகள்லாம் வந்து உதவாநிதி போன்ற தற்குறிகள்லாம் தண்டம் வந்து கால்ஷீட்டுக்காக ஏங்கி கொண்டிருந்த ஸ்டாலினுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் என்பதை கடந்து வேற என்ன தகுதி இருக்க முடியும் உதவாநிதிக்கு? ஒன்றும் கிடையாது. அப்படின்ற நிலையில தன்னுடைய கால்ஷீட்டுக்காக இயங்கி கொண்டிருந்த இந்த நபரெல்லாம் இன்னைக்கு வந்து மொத்த திரைத்துறையும் கபலீகரம் பண்ணி கையில் எடுத்து வச்சு பார்க்கணும்னா தன்னுடைய திரைப்படங்கள் வெளிவராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணுவாங்க. நீங்கள் வெளித்தோட்டத்தில் பார்ப்பீங்க, ஒரு படம் வெளியில் வருது அப்படின்றத பார்க்குறீங்க. ஒரு படம் வெளியில் வரத்துக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 மாதங்கள் ஒரு சாதாரண ஒரு திரைப்படம், ஒரு ஸ்டாரோட ஒரு திரைப்படம் வரணும்னாக்க. அதுவும் சில திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2 ஆண்டுகள் அந்த மாதிரிலாம் போகிறது கூட இருக்குது. பட் அந்த திரைப்படம் வெளியில் வரத்துக்கு ஒரு 7லேருந்து 8 மாதங்கள் ஆகுதுன்னு வைங்க. இப்போ இந்த 8 மாதங்களுக்கு அப்புறம் நீங்கள் அந்த திரைப்படத்தை பார்க்குறீங்க. ஆனால் 8 மாதங்களில் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே அந்த மார்க்கெட் என்னன்றது முடிவாயிடும். அப்படி முடிவாகும் பொழுது விஜய்ங்கிற நபரை முடித்து விட வேண்டும், அவருடைய மார்க்கெட்டே இல்லாமல் பண்ணிடணும் அப்படின்றதான் 2021 இவங்க திட்டம் போடுறாங்க. இதற்கு மாற்றாக சிவகார்த்திகேயன் போன்றவர்களை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க. அதை விஜய் உள்வாங்கிக் கொள்கிறார், அவர் புரிந்து கொள்கிறார். இப்போ இன்னைக்கு ஒரு தயாரிப்பாளர் இந்த குடும்பத்தை தாண்டி வர முடியுமா? தமிழ் திரையுலகத்துல எவ்வளவோ முன்னணி தயாரிப்பாளர்கள்லாம் இருந்தாங்க, அவங்க எல்லாம் ஒதுங்கிக்கிட்டாங்க. என்னுடைய அரசியல் எதிரி திமுக அப்படின்றாரு, தன்னுடைய கொள்கை எதிரியாக பாஜகவை அவர் சொல்றார். சரியா? கொள்கை எதிரியாக அவர் பாஜகவை சொல்வதற்கான காரணம் என்னன்னா, பாஜகவுக்கு எதிராக இங்கே இருக்கக்கூடிய எண்ண ஓட்டம் அப்படின்றதை அவர் வந்து அறுவடை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்.
வாக்குகள்
அதே மாதிரி தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது திமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு, இப்படித்தான் தமிழக அரசு இருந்திருக்கிறது, தமிழக அரசியல் இருந்திருக்கிறது. அப்ப தமிழக அரசியலில் தான் கோலோச்ச வேண்டும் என்றால் ஒன்று திமுக அணியில் இருக்கணும், இல்லை திமுகவை எதிர்த்திருக்கணும். அப்ப நான் திமுகவை எதிர்க்கிறேன் அப்படின்னு வராரு. இங்கே நிறைய பேர் தான் திமுகவை எதிர்க்கிறேன்னு வைகோலேருந்து ஆரம்பித்து விஜயகாந்த்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த வரிசையில தான் விஜயும் பார்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஏதோ ஒரு இடத்துல திமுகவுடன் சமரசம் செய்து கொண்டவர்கள் தான் நீங்கள். விஜயகாந்த் தங்கப்பேனா கொடுத்தார் கருணாநிதிக்கு, சரியா? தேமுதிக இது வரைக்கும் திமுகவுடன் கூட்டணி வைக்கல, அது வேற விஷயம். தேமுதிக ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து 2005 தேமுதிக ஆரம்பிக்குது.
2006.
தேமுதிக ஆரம்பிக்கிறதுலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து திமுகவுடன் எந்த கூட்டணியும் வைக்கலன்னு வைங்க. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து கருணாநிதியுடன் ஒரு நல்லுறவில் இருந்தார் அப்படின்றது மறுக்க முடியாத ஒரு உண்மை, சரியா? அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்றதும் அந்த காலகட்டத்தில் செயல்பட்டார்ன்றது தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ அதனால நீங்கள் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு அப்படின்றத முழுமையாக மக்கள் பார்க்க மாட்டார். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வரக்கூடிய மற்ற தலைவர்கள்லாம், இப்போ அண்ணாமலை கூட தான் வந்து சொன்னார், நான் திமுக எதிர்ப்புன்னாரு. அப்புறம் கருணாநிதி சமாதியில் போய் நின்று கருணாநிதிக்கு அந்த ஸ்டாம்பு வெளியிடுறேன், தபால் தலையை வெளியிடுறேன்னா காயின் வெளியிடுறேன் அப்படின்னா நீ போய் அங்கே போய் அந்த சமாதியில் நின்றுனா முடிஞ்சு போச்சு. அந்த வரிசையில தான் விஜயும் பார்க்கப்படுவார்.
அதே மாதிரி அவர்
அவர் முயற்சி பண்றாரு, திமுக எதிர்ப்பு அப்படின்றத முயற்சி பண்றாரு. ஆனால் இதை வந்து பாஜகவின் பி டீம் அப்படின்னு. உண்மையிலேயே பாஜகவின் பி டீம்னா யாரு சார்?
எனக்கு தெரிந்து உண்மையிலேயே பாஜகவுடைய பி டீம் 1970களிலிருந்தே பாஜகவுடைய பி டீமாக இயங்கக்கூடியது திமுக தான். ஜனசங்கத்துடன் கூட்டணி வைத்தது யாரு? திமுக. இப்போ கூட போய் ஒரு சிலையை திறந்தார். யார்? ஒரு மேயருடைய முதல் மேயர், மதுரையுடைய முதல் மேயர் அப்படின்னு அவருடைய சிலையை போய் திறந்தார். மதுரை முத்துவோடைய சிலையை வந்து ஸ்டாலின் போய் திறந்தார். முத்து எப்படி மேயர் ஆனார்? ஜனசங்கம் தன்னுடைய வாக்கை திமுகவுக்கு ஆதரவாக செலுத்தியது. அப்போ பழநெடுமாறன் வந்து முத்துவை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக முழு மூச்சில் இறங்கி இருக்கிறார் என்கிற பொழுது முத்து வெற்றி பெறுவதற்கு ஜனசங்கம் தன்னுடைய வாக்கை செலுத்தியது.
அதே மாதிரி அவர் நீங்க சொன்ன மாதிரி கொள்கை முதல் மாநாட்டிலே வந்து என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி அப்படிங்கிற வார்த்தையை விஜய் தெளிவாக எடுத்துரைத்தார். அப்போ அதை வரவேற்ற திருமா அவர்கள் இன்றைக்கு வந்து விஜய் அவர்களை வந்து பிஜேபியோட பி டீம்ங்கிற சொல்றாரு. அவருக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கிறதோ, சிறுபான்மையினர் வாக்குகளையும் வடக்கு மற்றும் மத்திய மண்டலத்துல அவரோட வாக்கு சதவீதத்தை விஜய் எடுத்துருவாருங்கிற ஒரு
நான் தான் சொல்றேனே, மிகப்பெரிய சேதாரம் வந்து முதல்ல, அதாவது நீங்கள் பட்டியலிட்டீங்கன்னா எந்தெந்த கட்சிகளுக்கு விஜயுடைய வாக்குகள் எல்லா கட்சியிலும் இருக்குது, விஜயுடைய ஆதரவாளர்கள் எல்லா கட்சியிலும் இருக்காங்க. ஆனால் மிகப்பெரிய சேதாரம் எங்கே ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முதல்ல விசிகா. ஏன் விசிகாவுக்கு அந்த சேதாரம் ஏற்படும்னாக்கா இங்கே தலித் சமூகத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் பலர் விஜயுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறார். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு தான் அந்த சேதாரத்தை ஏற்படுத்த போகுது. அதனால்தான் ஆதவ் அர்ஜுனா உங்களிடம் என்ன சொன்னார்னா, நம்ம அவரோட சேர்ந்து போகிறது நல்லது, ஏன்னா அவர் நம்மளுடைய வாக்கை எப்படியும் பிரிக்க போறாரு அப்படின்றதுக்காகத்தான் அந்த யோசனையை அவர் முன்வைக்கிறார்.
பிரிப்பார்.
அதை வந்து திருமாவளவனால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாரு. ஏன்னா திமுக ஆக்கிரமித்திருக்கிறது விசிகாவை. திருமாவளவனே விரும்பினாலும் கூட, நான் வெளியே வந்து விஜயுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று விரும்பினாலும் கூட அந்த கட்சியை உடைக்கப்படும். அப்போ அந்த கட்சியே உடைத்து நாம் அங்கீகாரம் இல்லாமல் போகிறதுக்கு பதிலாக தேர்தல் வரைக்கும் நம்ம பார்த்துருவோம், திமுகவுடைய ஆதரவுடன் நம்ம ஏதாவது ஒரு இடத்துல நம்ம வாங்குற வாக்குகளும் வந்து இது நம்மளுடைய வாக்கு வங்கின்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்றது தான் அவருடைய எண்ண ஓட்டம், வேற ஒன்றுமே கிடையாது.
அதே மாதிரி இன்னொரு கருத்து அவர் சொன்னது, நீங்க சொன்ன மாதிரி தான், தலித் வாக்குகள் வந்து திரு விஜய் அவர்களுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கும், அதை வந்து நம்ம பண்ணக்கூடாது, நீங்க மக்களும் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களிடமிருந்து அந்த வார்த்தையை ஒப்புதல் வாக்கு மூலம் வாங்குற மாதிரி விஷயங்களை செய்தார்.
எனக்கு வாக்களியுங்கள்னு சொல்றதுக்கு எல்லா தலைவருக்கும் உரிமை இருக்குங்க. இன்னொருத்தருக்கு வாக்களிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு உரிமை கிடையாது.
கண்டிப்பா கிடையாது.
சரியா? அது விஜயா இருக்கலாம், இல்லை சீமானா இருக்கலாம், இல்லை வேற XYZயா இருக்கலாம். அவங்களுக்கு வாக்களிக்காதீங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. எனக்கு வாக்களிங்கள்னு நீ கேளுங்க, உனக்கு எதுக்கு வாக்களிக்கணுன்றதான் நம்ம தலித்து மக்கள் திரும்பி பார்த்து கேட்கணும் திருமாவளவனை. இதுவரைக்கும் வரலாறில் இல்லாத கதையாக தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா தலித்து மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கின்றன, அதிகப்படியாக நடந்து கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் உங்களால் கேள்வி கேட்க முடியலையே. ஒரு வேங்கை வயலில் நடந்திருக்கின்ற அந்த சம்பவத்திற்கு காவல்துறை அப்பட்டமாக வந்து யார் புகார் கொடுத்தார்களோ அவர்கள் மீது அந்த குற்றச்சாட்டை பதிவு செய்கிறது, அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்கிறது என்றால் அதை நான் எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய நீங்க இந்த காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலினை ஏன் கண்டிக்க முடியல?
பைக் ஓட்டிட்டு போகிறாங்க ஒருத்தன், பைக் ஓட்டு போகிறான், அவன் கை வெட்டப்படுது. எப்படி நீ வேகமாக ஓட்டு போகலாம்? நீ தலித், நீ எப்படி பைக்கை வேகமாக ஓட்டு போகலாம்? அதுவும் நாங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் நீ எப்படி ஓட்டிட்டு போகலாம்? அப்போ உன் கை வெட்டப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது திருமாவளவன் இது சமூக நீதி ஆட்சியா என்ற கேள்வியை கேட்கணுமா கூடாது?
இல்லை, அதற்கு எதிரான பேரணியை கூட தடை செய்தாங்க, பைக் பேரணியை கூட.
அது அவங்க ஒரு பேரணி நடத்துறதுக்கும் அதுக்கு ஒரு தடையை விதிக்கிறாங்க. அப்போ அது காவல்துறையை கண்டிக்கிறேன்னு தப்பிக்கிறார். இன்னும் காவல்துறை தனியே இயங்குற மாதிரி, ஸ்டாலினோட கட்டுப்பாட்டிலே இல்லாத மாதிரி, இப்படி ஒரு ஒரு நாளும் இந்த தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடந்த வண்ணம் இருக்கின்ற பொழுதும் அதை கண்டும் காணாமல் இருந்து கொண்டு வெறும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்கிற ஒரே காரணத்துக்காக, அதுவும் ஆட்சி அதிகாரத்துக்கு கூட அவங்க பங்கு கொடுக்கறது இல்லை, அவன் தூக்கி போடுற அந்த 4 எம்எல்ஏ சீட்டோ 6 எம்எல்ஏ சீட்டோ இந்த சீட்டுக்காக நீ பண்றது தானே இதெல்லாமே. இதை விட அசிங்கம் என்ன இருக்க முடியும்?
அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் கடந்த வாரங்களில் பல கருத்துக்களை கல்வி விருது விழா வழங்குறதை பற்றி, பெற்றோர்களை பற்றியும் அந்த மாணவர்களை பற்றியும் விஜயோடு கம்பேர் பண்ணி பேசியிருந்தார். லிப் கிஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி நான் அநாகரிகமான வார்த்தைகள், அதுவும் அவரிடமிருந்து வருவது மிக ஆச்சரியமான ஒரு விஷயம். அப்படி ஒரு வார்த்தைகளை அவர் பேசியிருந்தார். அந்த வார்த்தைகளுக்கு விமர்சன பொருளாக கடந்த இரு தினங்களாக பங்கேற்ற பெண்களும் ஆகட்டும், அங்கே பங்கேற்ற குழந்தைகளும் வந்து பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
பண்ருட்டி வேல்முருகன் எங்கே போனார்? குட்டப்பாவோட ஸ்ரேயாவுக்கு விருது கொடுக்குறேன்னு கருணாநிதி பக்கத்தில் வச்சுட்டு நின்னாரு. அப்போ எங்கே போனார் பண்ருட்டி வேல்முருகன்? கருணாநிதியாவது மாநாட மாறுபாட என்பதனை வீட்டில் உட்காந்துட்டு டிவியில் பார்த்துட்டு ரசித்தார். ஸ்டாலின் தெருவிலேயே ஆட விட்டு ரசிக்கிறாரு. அப்பொழுது எங்கே சென்றார் பண்ருட்டி வேல்முருகன்? என்னுடைய தமிழ் பெண்களை எல்லாம் ரோட்டில் ஆட விட்டு நீ ரசிப்பாயா அப்படின்னு கேட்கலையே. ஏன் கேட்கல? ஒரு மாணவி, ஒரு மாணவன், அது அவங்க வந்து வராங்க, அவங்க ஆதர்ச ஒரு நடிகர், அவர் வந்து அரசியல் தலைவராக உருமாறி இருக்கிறார், அவரை பார்க்கிறாங்க, அவரை பார்த்த உடனே அவரை வந்து அரவணைக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றதை கூட நீங்கள் கொச்சையாகத்தான் பார்ப்பீர்கள் என்றால் இந்தந்த கட்சியில் நடக்கக்கூடிய கூத்தை என்னன்னு சொல்லுவீங்க? பண்ருட்டி வேல்முருகன் என்பவர் திமுகவால் அனுப்பப்பட்டிருக்கிறார், ஒரு ஏவல் நாயை போல அனுப்பப்பட்டிருக்கிறார். எதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறார் என்றால், விஜயோடைய கட்சியை வந்து விமர்சித்தால் விஜய் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் பண்ருட்டி வேல்முருகனை விமர்சிப்பார்கள். அப்போ பண்ருட்டி வேல்முருகன் அளவிற்கு தான் விஜயுடைய கட்சி இருக்கிறது என்று காண்பிக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்யக்கூடியது. அந்த டிராப்ல போய் விஜயோடைய கட்சி சிக்கக்கூடாது அப்படின்றத நம்ம சொல்லக்கூடியது. ஆஃப்டர் ஆல் டோல்கேட்டுக்கு கட்டணம் கட்ட முடியாமல் தகராறு பண்ணக்கூடிய ஒரு ரவுடி எலிமெண்ட் தானே நீயே.
இதை கடந்து நீ என்ன, உன்னுடைய பங்களிப்பு என்ன? ஒன்றும் கிடையாது.
இதையடுத்து ஒரு சில குழந்தைகளும் ஆகட்டும் பெற்றோர்களும் ஆகட்டும் வேல்முருகன் அவர்களை டோல்கேட் வேல்முருகன் என்றும் தற்கூரி என்று பல வார்த்தைகளை வந்து நேற்று விமர்சனம் செய்திருக்கிறார்.
உண்மைதானே?
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நேற்றே திரு வேல்முருகன் அவர்கள் வந்து ஒரு சில வார்த்தைகளை கூறியிருக்காரு. விஜய் உங்க அண்ணனா, நொன்ன உங்க அண்ணன் விஜய் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தரங்கட்ட வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் விஜய் மீது இறக்கிறார்.
சரி, விஜய் உங்க அண்ணன் கிடையாதுன்னு சொல்ற. அப்புறம் அந்த காலி பெருங்காய டப்பா யாரு? ஸ்டாலின். அவர் சொல்றாரு அப்பா அப்பா என்ன? யாருக்கு அப்பா? அங்க கேள்வி கேட்க வேண்டியதானே நீ? நீ அப்பாவா? ஊர்ல அத்தனை அட்டகாசம் பண்ணிவிட்டு நீ அப்பான்னு வேற சொல்லுவியா அப்படின்னு அங்க போய் கேட்க வேண்டியதானே? அங்க கேளு. உன்னால அங்க கேட்க முடியல, இங்கேயே வந்து கேட்குற.
தொடர்ந்து இந்த வேல்முருகனோட இந்த சிந்தனைகளும்
இது திமுகவுடைய இதுதான், அது சிந்தனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன சிந்தனை இருக்க முடியும் இதுக்கு பின்னால? திமுக விஜய்க்கு எதிராக வேல்முருகன் அப்படின்னு களம், அதை அந்த களத்தை மாற்றுகிறார்களாம். அதுக்காக செய்யக்கூடியதுதான். இந்த டிராப்ல விஜயுடைய கட்சி விழவே கூடாது. உனக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நாங்கள் கேள்வி கேட்பது யாரை? ஸ்டாலினை கேள்வி கேட்கிறோம். நீ முதலமைச்சர், நீ பதில் சொல்லு. நீ ஒரு பொம்மை, உனக்கு கூட ஒரு துணை பொம்மை. இந்த ரெண்டு பேரும் பதில் சொல்லுங்க. நீங்க என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சிக்கு வந்தீங்க, இந்த வாக்குறுதிகளை ஏன் நீ நிறைவேற்றலை, இதுக்கு பதில் சொல்லு. இவ்வளவுதான் நம்மளுடைய கேள்வி இருக்க வேண்டுமே தவிர்த்து இந்த அல்லு சில்லுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது.
அதே மாதிரி நேற்று கூறும்போது டாடி மம்மி வீட்டிலெல்லாம் போட்டு கேவலமான பாடல்களை பாடி நடனமாடிய விஜய் அவருக்கும் எனக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது, என்னுடைய போராட்ட காலங்களை பற்றி நான் என்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் பதிவு செய்திருக்கேன், இதை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி நேற்று அதையுமே ஒரு அறிக்கையாக வர்ற மாதிரி பேசியிருக்கிறார்.
சரி, டாடி மம்மி வீட்டில் இல்லை அப்படின்ற இதுலன்னா உதவாநிதி என்ன? ஹன்சிகாவோடைய ஹேண்ட்பேக் தானே உதவாநிதி படத்தில், திரைப்படங்கள் எல்லாம் சந்தானத்துக்கு துணை நடிகர் தானே உதவாநிதி. அப்படியே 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 கருத்தியல் படத்தில் நடிச்சிட்டானா? என்ன பெருசாக ஆடிட்டான் அவன்? இல்லை என்ன பெருசாக நடிச்சிட்டான்? அவனை தூக்கி பிடிக்கிற, ஏன் பிடிக்கிற? இது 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 கேட்க வேண்டியது தானே. இந்த கேள்வியை கேட்கணும் இல்லையா? நீ விஜயை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வியை நீ இங்கே கேட்க வேண்டியது தானே. அதையும் உங்களால் அந்த இடத்துல மட்டும் வந்து வாயை மூட்டு போறீங்க.
அது மட்டும் இல்லாமல் திமுகவில்
லாலா கடை சாந்தி அப்படின்னு பாட்டு எடுத்தவன் தானே உதவாநிதி. இந்த லாலா கடை சாந்தின்னு பாட்டில் அடித்தவன் தானே உதவாநிதி. அவன் கூட போறியே, ஏன் போற? நீ யோகியனா இருந்தால் அவனும் வேணாம்னு சொல்ல வேண்டியதானே. அங்கே போறல்ல, அப்புறம்
அதே மாதிரி சமீபத்தில் திமுக இணைஞ்சிருக்கிற சத்யராஜ் அவர்களுடைய மகள் அவர்கள் வந்து 2 தினங்களுக்கு முன்பு ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் அண்ணா விஜய் அவர்களே, உங்கள் கட்சியிலேருந்து வெளியே வர்ற பெண்களுக்கு வந்து உங்கள் கட்சியில் இருக்கிற தொண்டர்கள் வந்து ஆசிட் ஊசோ வீச தயாராக இருக்கிறாங்க, அதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஒரு மெல்லிய குரலாக வந்து ஒரு பெண்கள் மூலமாக ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க.
சரி, உன் கட்சியில் மகளிர் அணி கூட்டத்தில் நடக்கும்பொழுது அவங்களாவது ஏதோ சோசியல் மீடியாவில் வந்து இப்படி அப்படி எவனோ ஒருத்தன் பேசுகிறான். சரியா? எவனோ ஒருத்தன் பேசுகிறத நம்ம கருத்தில் எடுத்துக்க முடியாது. யார் வேணாலும் இருட்டிலேருந்து கள்ள தூக்கி எறிகிற மாதிரி தான் அது. சமூக வலைதளங்களில் முகத்தை காண்பிக்காமல், அடையாளத்தை காண்பிக்காமல் வேறு ஒரு பெயரிலும் வேறு ஒரு அடையாளத்திலும் வந்து பேசக்கூடியவர்கள் யார் வேணாலும் இருக்கலாம். அதையெல்லாம் நம்ம அளவுகோலாக எடுத்துக்க முடியாது. ஆனால் உன்னுடைய கட்சியுடைய சத்யராஜுடைய மகள்கிட்ட நான் கேட்கிறேன், உன்னுடைய கட்சியுடைய நீ இப்போ சேர்ந்திருக்கின்ற இந்த கட்சியுடைய மகளிர் அணி தலைவி நடத்தக்கூடிய கூட்டத்தில் அங்கே வந்து பாதுகாப்புக்கு வந்த பெண் காவல்துறை அதிகாரி மீது திமுக காரன் சில்மிஷம் பண்றானே, அந்த பெண் காவல்துறை அதிகாரி வந்து புகார் கொடுக்கும்பொழுது கூட அந்த புகாரை கூட வந்து வாபஸ் வாங்குவதற்கு நிர்பந்திக்கப்பட்டாரே, அப்போ எங்கம்மா போனீங்க? அப்போ அதே கேள்வி கேட்க வேண்டியதானே? முதல்ல உன் கட்சியை போய் பாருமா, சந்தி சிரிக்குது உன் கட்சியில், இதில் நீ மற்றவங்களை பார்த்து பேசலாமா? கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே என் இடுப்பில் கையை வச்சான் அப்படின்னு திமுகவுடைய பெண் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து பேசினாங்களா இல்லையா? நம்ம எல்லாரும் பார்த்தோமா இல்லையா? அதனால அதை பாரு. அப்புறம் நீ ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணு, மற்றவங்களுக்கு வந்து நீ உபதேசம் பண்ணு. முதல்ல நீ போய் உன் உதவாநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் உன்னோட உபதேசங்களை கொடு. உன் கட்சியில் இதெல்லாம் நடக்குது, இப்படி கேடுகெட்ட வேலையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத அங்கே கொடு. அதுக்கப்புறம் மற்றதை பேசு.
இவர் தொடர்ந்து இதை பற்றிய கருத்துக்களை விஜய்க்கு எதிராக பேசும்போது இதற்கு முன்னாடியே ஒரு கருத்தை பேசியிருந்தார். வடசென்னையில் ஒரு கூட்டத்தில் கலந்திருக்கும் போது முதல்வர்களோட பிறந்தநாள் கூட்டத்தில் கலந்துக்கும் போது பேசியிருந்தார் விஜய், சத்யராஜ் மகள்.
யாரு?
அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து ஒரு நட்போடு ஒரு நட்பு கல்யாணத்துக்காக ஃப்ளைட்டில் போறாரு. எங்க உதயநிதி அவர்கள் அப்படி கிடையாது, அவர் களத்தில் இறங்கி வேலை பார்க்குறவர்.
அவர் தான் ஃப்ளைட் கம்பெனியை வாங்கிடுவார். விஜய் வந்து ஒரு நட்புக்காக ஒரு ஃப்ளைட்டில் போனார். உதவாநிதிக்கு பால்டாயில் குடித்தான். யாருக்காக குடித்தான்? நம்மளும் கேட்கலாம்ல. 80 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க ஒரு நடிகை. என்ன அது பற்றி பதிவு பண்ணியிருக்கிறதுங்க ECRல பதிவு பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா 87 லட்சத்துக்கு 80 கோடி ரூபாய் பெருமானம் உள்ள நிலம். இது எப்பொழுது வாங்கப்பட்டது? இந்த செஸ் டோர்னமெண்ட் ஒன்று நடத்தினாங்க தெரியுமா? செஸ் டோர்னமெண்ட் நடத்திய சில நாட்கள் எல்லாம் அது வாங்கப்பட்டது. சரியா? அந்த செஸ் டோர்னமெண்ட்டோட கான்ட்ராக்டு அந்த நடிகையுடைய கணவருக்கு கொடுக்கப்பட்டது. அதுக்கு அந்த விழா எடுக்கிறது, அது ஆர்கனைஸ் பண்ணுறது, அது எல்லாமே மொத்த கான்ட்ராக்டும் அந்த நடிகையுடைய கணவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஏன் கொடுக்கப்பட்டது? பேச தயாரா? விஜய் தன்னுடைய சொந்த பணத்தில் விஜய் அவர் ஃப்ளைட்டில் போகிறார், தனி விமானத்தில் செல்கிறார். அவர் யாரை வேண்டுமானாலும் அழைத்து செல்லலாம், அதற்கான அத்தனை உரிமையும் அவருக்கு இருக்கிறது. உன் கட்சி நீ சேர்ந்திருக்கியம்மா, அந்த கட்சியோட தலைவனே வித்தவுட் டிக்கெட்டில் வந்தவன் தான்.
திருக்கோளையிலிருந்து. சரியா? இன்னைக்கு அதே வித்தவுட் டிக்கெட்ல வந்த அந்த குடும்பம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விமான நிறுவனமே வாங்கி வச்சிருக்கு. ஸ்பைஸ் ஜெட் அப்படின்ற விமான நிறுவனம். சரியா? அதுல இருக்கக்கூடிய சபரீசன், இந்த சபரீசன் வேற ஏதாவது தொழில் செஞ்சிருக்காரா? செவ்வாய் கிரகத்துக்கு ராக்கெட் விட போறாராம், வானம்னு ஆரம்பிச்சிருக்காரு நிறுவனம். இதெல்லாம் எங்கேருந்து பணம் வருது? முதல்ல அதை கேளுமா, அப்புறம் நீ விஜய் கிட்ட வரலாம். தனிநபர் தனிப்பட்ட விஷயங்களை பேச வேண்டும் என்றால் உன்னுடைய திமுகவுடைய கதையை நான் பேசினேன்னு வைங்களேன், நாரி போயிடும். சரியா? விரல் விட்டு எண்ணிடலாம். திமுகல மனைவி இணைவி துணைவி இல்லாத தலைவர்களை விரல் விட்டு எண்ணிடலாம். இப்படி வச்சுக்கிட்டு நீ பேசலாமா இந்த இந்த மற்றவங்களை பத்தி? யார் யாருடன் எங்கே விமானத்தில் செல்கிறார்கள்னு பேசக்கூடிய நீ, நான் கேட்கிறேன், உன்னுடைய தலைவர்களுடைய கதையை எடுத்து பார்க்கலாமா? திமுகவுடைய தலைவர்களுடைய வரலாறை எடுத்து பார்க்கலாமா? வனவாசத்திலிருந்து ஆரம்பிப்போமா? கண்ணதாசன் எழுதிய வனவாசத்திலிருந்து ஆரம்பிப்போமா? விபச்சாரியிடம் சென்று தகராறு செய்தவர்களிலிருந்து உன் தலைவர்களாக இருக்கவர்கள் தான். சரியா? தூர்தர்ஷன் செய்தி வாசிப்பாளரை மவுண்ட் ரோட்ல துரத்தின்னு ஓடினது யாரு? அசிங்கப்பட்டு போயிடுவீங்க. அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் பேசாதீங்க.
இந்த தனி மனித விமர்சனங்கிறது முந்தைய காலகட்டங்கள்ல திமுக நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க.
திமுக அதுதானேங்க திமுகவுடைய வரலாறு.
அதை ஏன் இன்றைக்கும் வந்து விஜய் மீது அதை அடுக்கி வச்சுட்டே இருக்கிறாங்க?
அது அவங்களோட டிஎன்ஏ மாறுவாங்க. திமுகவுடைய வரலாறே தானே, தனிநபர் விமர்சனங்கள் தானே. காமராஜரை பற்றி இவர் தானே பேசினாங்க. காமராஜர் வசிக்கக்கூடிய தெருவில் ஒரு நடிகை அவங்களுடைய வீடும் இருக்கு. காமராஜரையும் அந்த நடிகையும் தொடர்பு படுத்தி பேசியவர்கள் தான் இவர்கள். இதே முரசொலியில் எழுதியதுதான் அதெல்லாமே. இதெல்லாம் இவங்களுடைய வரலாறு. ஏன் இவங்க சொல்றாங்க இல்லையா, இவங்களுடைய கொள்கை ஆசான் என்று சொல்கிறார்கள் இல்லையா? ஈவேராவையும் மணியம்மையும் எவ்வளவு மோசமா பேசியிருக்காங்க தெரியுமா இவங்க? அது ஈவேரா விருப்பப்பட்டு மணியம்மையை திருமணம் செய்து கொள்கிறார், அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை வைத்து பேசியவர்கள் தான். நான் கேட்கிறேன், உலக வரலாறுலேயே ஒருத்தர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாருன்னு ஒருத்தன் கட்சி ஆரம்பிப்பானா? அப்படி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி தான் திமுக. நீ பேசலாமா? தனிநபர் தாக்குதல் என்பதனை அடிப்படையாக வைத்து வந்த கட்சி தான் திமுக. தனி மனிதர் தாக்குதல் என்பதனை தங்களுடைய டிஎன்ஏவாக வைத்திருக்கின்ற கட்சி தான் திமுக. மைனாரிட்டி ஆட்சி என்று சொன்னார் செல்வி ஜெயலலிதா. மைனாரிட்டி ஆட்சி என்று நீ சொல்வாய் என்றால் உன்னை நான் திருமதி என்று சொல்வேன். இது கருணாநிதி செல்வி ஜெயலலிதாவை பற்றி பேசியது. மார்க்கண்டேய கட்ஜு என்கிற உயர்நீதிமன்ற நீதியரசர், உங்களுக்கு நினைவு இருக்கான்னு தெரியல, அவர் சொல்றார், நான் உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசராக சென்னையில் இருந்த பொழுது என்னுடைய அறைக்கு வந்து, அதாவது என்னுடைய சேம்பருக்குள்ள வந்து மத்திய அமைச்சராக இருந்த ஒரு திமுக நபர் வந்து என்னிடம் வந்து நிர்பந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்றாரு.
பதவியேற்று
ஒன்று நிர்பந்தப்படுத்தினார்ன்றதை ஏத்துக்க, இல்லை நிர்பந்தப்படுத்தலைன்றது சொல்லிட்டு போ, அது பொய் சொல்றாருன்னு சொல்லு. அதை விட்டுவிட்டு அந்த மார்க்கண்டேய கட்ஜு சென்னை ECRஇல் எந்த பெண்ணை வந்து பார்க்கிறார் என்று எங்களுக்கு தெரியாதா? இதான் உன் வேலையை.
யார் எந்த பெண்ணை சென்று சந்திக்கிறார், யார் யாருடன் உறவில் இருக்கிறார்கள், இதெல்லாம் பார்க்கறது தான் உன் வேலையா? இதுக்கு தான் உனக்கு முத்தமிழ் அறிஞர்னு பேர் கொடுத்துருக்காங்களா, பட்டம் கொடுத்துருக்காங்களா? இதை பேசியவர் கருணாநிதி. தினமணி பத்திரிகை எழுதுது, போலாந்துக்கு வந்து நாடு விட்டு நாடு செல்லவிருக்கிறார் கலாநிதி மாறன் அப்படின்ட்டு அந்த ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் இதுக்கு எழுதுறார் தினமணி ஆசிரியர் இந்த கட்டுரையை எழுதிய இந்த ஆசிரியருடைய தாய் பத்தினி என்றால், இந்த கட்டுரையை எழுதிய அந்த நபருடைய மனைவி பத்தினி என்றால், இதெல்லாம் கருணாநிதி எழுதக்கூடியது. யார் யார் பத்தினின்னு பார்க்கறதா உன் வேலையா? இதுக்கு தான் நீ 4 முறை முதலமைச்சராக இருந்தியா? திமுக நீங்க வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது, இதுதான் நீங்க எதிர்பார்க்க முடியும். அப்ப திமுகன்ற ஒரு கட்சியில இருந்துட்டு, சாக்கடையில இருந்துகிட்டு நீ நாத்தத்தை பற்றி பேசலாமா?
மிக்க நன்றி சார், உங்கள் நேரத்தையும் கருத்தையும்.